ஏறத்தாழ முன்னூற்றுக்கு மேற்பட்ட வெளியீட்டாளர்கள் இதுவரை பதிவு செய்து இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பேருக்கு மட்டுமே வாய்ப்பு கிடைத்தது. தமிழ் புத்தகங்களை வைத்து விற்பனை செய்கின்ற ஒரே நிறுவனமான ஜெயபக்தி மட்டும்தான் இங்கு நடைபெற்றிருக்கின்றது. இதில் தமிழ் புத்தகங்களை நாங்கள் காட்சிக்கு வைத்திருக்கின்றோம், பாதுக்கு வைத்திருக்கின்றோம், விற்பனைக்கு வைத்திருக்கின்றோம்.
ஜெயபக்தி நல்ல நிர் நிர்வாகம் பல வருஷமா இருக்கு. ஸோ அதாவது திருக்குறள்ல அப்படின்னு சொல்லுவாங்க, கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. இந்த இந்த நூல் நான் வாங்கியிருக்கேன், leadership lessons from Bhagavad Gita.
வணக்கம். கடந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த உலக புத்தக மைய மையத்தில் நடைபெறுகின்ற உலக புத்தக கண்காட்சியில் நாங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இது மகிழ்ச்சியான ஒன்று என்று சொல்லலாம். உலகளவில் நிறைய நாடுகளிலிருந்து இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கின்றார்கள். பார்ப்பதற்கு மட்டுமல்ல, இங்கு அவருடைய புத்தகங்களையும் பார்வைக்கு வைத்திருக்கின்றார்கள். ஏறத்தாழ முன்னூற்றுக்கு மேற்பட்ட வெளியீட்டாளர்கள் இதுவரை பதிவு செய்து இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பேருக்கு மட்டுமே வாய்ப்பு கிடைத்தது. ஏறத்தாழ நூற்று பேர் நூற்றி எட்டு பேருக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் இருந்தாலும் நமக்கு அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் தொடர்ந்து இதில் பயணிப்பதற்கு காரணத்தினால் எங்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அதுவும் குறிப்பாக இந்தியர்கள், அதாவது தமிழ் புத்தகங்களை வைத்து விற்பனை செய்கின்ற ஒரே நிறுவனமான ஜெயபக்தி மட்டும்தான் இங்கு நடைபெற்றிருக்கின்றது. இந்த புத்தக கண்காட்சியில் தமிழ் விடுபடக்கூடாது, தமிழ் புத்தகங்கள் இருக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் தான் இந்த புத்தக கண்காட்சியில் நாங்கள் தொடர்ந்து இடம்பெற்று வந்து கொண்டிருக்கின்றோம். ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு ஸ்டால், அதாவது கடைகள் இருக்கின்றன. அதில் ரெண்டு ஸ்டால்கள் நமக்கு உள்ள உள்ளன. இதில் தமிழ் புத்தகங்களை நாங்கள் காட்சிக்கு வைத்திருக்கின்றோம், பாதுக்கு வைத்திருக்கின்றோம், விற்பனைக்கு வைத்திருக்கின்றோம். கடந்த வெள்ளிக்கிழமை தொடங்கப்பட்ட இந்த புத்தக கண்காட்சி வருகின்ற ஒன்றாம் தேதி ஜூன் மாதம் மட்டும் இந்த புத்தக கண்காட்சி நடைபெற இருக்கின்றது. காலை பத்து மணி முதல் இரவு பத்து மணி வரை இந்த புத்தக கண்காட்சி நடைபெறும். இந்த புத்தக கண்காட்சியில் ஒரு விசேஷம் என்னவென்றால், மிகவும் குறைந்த விலையில் நீங்கள் புத்தகங்களை வாங்கலாம். எங்களிடம் மூன்று புத்தகங்களை ஒரு வெள்ளிக்கு நீங்கள் வாங்கலாம், மூன்று புத்தகங்களை ஒரே ரிங்கெட்டுக்கு நீங்கள் வாங்கலாம். அதே போன்று மற்ற புத்தகங்கள் தொண்ணூறு சதவீதம் மட்டும் நாங்கள் இங்கே கழிவு கொடுக்க காத்திருக்கின்றோம், அதாவது தள்ளுபடி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நழுவ விடாமல் குறிப்பாக இந்திய சமூகத்தினர் இந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் வாங்க வேண்டும் என்ற அவசியம் கூட இல்லை. ஒரு சதம் பார்க்க வேண்டுமானால் குழந்தைகளை அழைத்து கொண்டு வாருங்கள். இங்கு என்னதான் இருக்கின்றது என்பதை பார்த்து செல்வதற்காக வாய்ப்பு கிட்டும். ஏனென்றால் இது போன்ற ஒரே கூடாரத்துக்குள் இத்தனை லட்சக்கணக்கான புத்தகங்களை வாய்ப்பதற்கான வாய்ப்பு எங்குமே கிடைக்காது. அந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமாய் இந்த நல்ல வேளையிலே உங்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். எனக்கு மிகவும் சந்தோஷம். சற்று முன்பு இங்கே நமது வைபி பிரபாகரன் அவர்கள் நமது இந்த கூடாரத்துக்கு வந்தார்கள். அவர்கள் புத்தகங்கள் பார்க்க வேண்டும் என்று அவர்கள் சுய ஆர்வத்திலே இந்த இந்த கூடாரத்துக்கு வந்தார்கள். நாங்கள் எதுவும் அழைப்பு எடுக்கவில்லை. நான் உண்மையிலேயே அவர் நன்றி சொல்ல வேண்டும். இவ்வளவு வேலைக்கிடையிலும் வேலை பளுக்கிடையிலும் இந்த புத்தகத்தை வந்து பார்க்க வேண்டும் என்றும், அது குறிப்பாக ஜெயபக்திக்கு வருகை தந்ததற்கு அவருக்கு மனமார எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நீண்ட பயணத்தில் அவர் மீண்டும் இது போன்று நடக்கின்ற கண்காட்சிகள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் இது போன்ற கண்காட்சிக்கு வந்து எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் மட்டும் கேட்டுக்கொள்ளாமல், குறிப்பாக புத்தகங்களை வாங்கி பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏனால் புத்தகம்தான் அடுத்த உலகம். ஒரு மனிதனை முழுமைப்படுத்துவது புத்தகம்தான். ரீடிங் பெக்ஸ் மென் பர்ஃபெக்ட் என்று சொல்லுகின்றார்கள். பல தர புத்தகங்களை பார்ப்பதின் வாயிலாக, படிப்பதின் வாயிலாக நாம் வாழ்க்கையில நல்ல வெற்றிகளை பெற முடியும். குறிப்பாக எந்த துறையில் இருந்தாலும் வாசிப்பு என்பது மிகவும் முக்கியம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு வாசிப்பான உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், பத்து நாடாளுமன்ற உறுப்பினர். இன்னைக்கு ஜெயபக்தி நிர்வாகத்துக்கூட ஐயா கூட இன்னைக்கு புக் ஃபேர் எங்க இருக்கோம்? பிடபிள்யூடிசியா?
பிடபிள்யூடிசி.
பிடபிள்யூடிசியில ஒரு புக் ஃபேர். அநேகமா இங்க ஒரு பல இடத்துக்கு போய் இங்க மட்டும்தான் இந்திய நிர்வாகம் புக்கு விற்கிறாங்க. கண்டிப்பா தாராளமா மக்கள், நீங்க பாக்குறவங்க இங்க இந்திய மக்கள் எஸ்பெஷலி வந்து நீங்க உங்களோட சப்போர்ட் கொடுங்க. ஐயாவுக்கும் மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி புக் ஃபேரு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு. நம்ம ஆளுக்கு நிறைய பேர் கிடைக்கல, பட் ஜெயபக்தி நல்ல நிர் நிர்வாகம் பல வருஷமா இருக்கு. ஸோ அதாவது திருக்குறள்ல சொல்லுவாங்க, கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. அந்த காலத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருக்குறள் படிச்ச நூல்களை அது வாழ்வா அந் அந்த அந்த நூல்களை வாழ்வாதாரத்துக்கும் அதை பயன்படுத்தணும்ட்டு. அதே மாதிரி இங்க நிறைய புக்குகள் இருக்கு. ஸோ நீங்க இந்தியர்கள் சண்டே வரைக்கும் இருக்கா?
ஆமாம், ராத்திரி பத்து மணி
சண்டே வரைக்கும் இருக்கு. இது பிடபிள்யூடிசி மெயின் ஃப்ளோர்லேயும் இருக்கு. நீங்க தாராளமா நீங்க வந்து இங்க இருக்கிற நூல்களை நீங்க வாங்கலாம். டிஸ்கவுண்டடோடயும் நிறைய இருக்கு. இன்னைக்கு நான் ஒரு நூல்கள் வாங்க, எங்க நான் வாங்குறது எங்க அதை காமிக்கணும். இந்த இந்த நூல் நான் வாங்கியிருக்கேன், leadership lessons from Bhagavad Gita. So கீதையில வந்து நிறைய கதைகள் இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும், பிரின்சிபல் இருக்கும். அதுல இருந்து இருக்கு அந்த சுருக்கமா உள்ள கதையை லீடர்ஷிப் லெசன்னு சொல்லி இந்த புக்கை விற்கிறாங்க. கண்டிப்பா நீங்க வாங்க. நான் ரெண்டு வாங்கியிருக்கேன் இன்னைக்கு. ஸோ மக்கள், இளைஞர்கள் பார்க்குறவங்க, யூனிவர்சிட்டியில படிக்கிறவங்க இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. ஓகேயா?
இன்னையோடு சேர்த்து மாட்டோம்.